உங்கள் மதுரை மலர் செய்திகள்.
வீடு கட்ட அனுமதி கொடு. வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு.
மதுரை பரவை பேரூராட்சி பொதுமக்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் பரவை பேரூராட்சி ஏஐபிஇஏ நகர் பி காலனி நாலாவது தெருவைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருக்கும் பொதுமக்கள் இதுவரை பேரூராட்சி எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை எனவும், வீட்டு வரி முறைகேடு, வீடு கட்ட அனுமதி மறுப்பு, பதினைந்து அடி அகலமுள்ள இரண்டு கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட விதி மீறல்கள் நடப்பதாகவும், கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு புகார் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், எனவே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக கூறி கோஷங்களை எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில்.
பரவை ஏஐபிஏ நகர் பி காலனி நாலாவது தெருல இருந்து வர்றோம் சார். எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. இது இல்ல அது இல்லைன்னு சொல்ல முடியாது, எந்த வசதியுமே கிடையாது. நாங்களும் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல சார், எல்லாரையுமே பார்த்துட்டோம்.
பத்து வருஷமா போராடி
ஆனா எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸான பதிலே கிடையாது சார். போராடிக்கிட்டே தான் இருக்கோம். ரோட்ல போய் போராடுறோம், தெருவுல நின்று போராடுறோம், எதுவுமே கிடையாது. தார் சாலை கிடையாது, சாக்கடை வசதி கிடையாது, குடிநீர் இணைப்பு கிடையாது, சரியான வீட்டு ரசீது எங்களுக்கு எந்த தெருவுல இருக்கோமோ அந்த வரி வந்து மாத்தி மாத்தி எங்களுக்கு பில்லு போட்டு கொடுக்குறாங்க சார்.
வரி மட்டும் கரெக்டா வந்து கலெக்ஷன் பண்ணிடுறாங்க.
சரியான வரி ரசீது கிடையாது. பிள்ளைய வந்து மழை பெஞ்ச பத்து நாள் ஒரு வாரத்துக்கு கூட ஸ்கூலுக்கு போகாம வீட்டுல இருக்காங்க சார். இன்னைக்கு ஒரு நாள் நாங்க யூனிஃபார்ம் போட்டு கூட்டம் நிப்பாட்டுறது நீங்க பெருசா நினைக்காதீங்க. ஒரு வாரம் பத்து நாள் கூட போகாம இருக்காங்க. பூரா சாக்கடை தண்ணி போய் ஒரு சாக்கடை வசதி கிடையாது. பாதாள சாக்கடை கூட நாங்க கேட்கல, அந்த சாக்கடை போறது கூட எங்களுக்கு சாக்கடை வசதி இல்லாம பூரா கொசு முச்சு எல்லாருக்குமே அடுத்தடுத்த கொரோனா டயத்துல கொரோனா, டெங்கு காய்ச்சல் எல்லாமே. இப்ப தூத்துக்குடி சென்னை மாதிரி ஒரு வெள்ளம் இங்க வந்துச்சுன்னா நாங்க ஒரு செகண்ட் நாங்க வெளியில வாசல்ல இருந்து வெளியில கால் எடுத்து வைக்க முடியாது சார். அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கோம். இது எங்களுக்கு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு மேல இந்த மாதிரி இருக்கு சார். ஆனா இப்ப வந்து ரொம்ப டார்ச்சரா இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு எந்த விதமான தார் சாலை கிடையாது, எதுவுமே கிடையாது.
பத்து வருஷமா கேட்டு எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு போராடிட்டே தான் இருக்கோம்.
நாங்களும் போராடிக்கிட்டே இருக்கோம் சார். எங்கிட்ட எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட கிடையாது சார். எல்லாமே ப்ராப்பரா வச்சிருக்கோம். நாங்க வரி கரெக்டா கட்டிக்கிட்டு இருக்கோம், பட்டா இருக்கு, பாதைக்குரிய அந்த அப்ரூவல் இருக்கு, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனா நாங்க வந்து அகதிகளை விட மோசமா எங்க நாங்க இருக்கோம் சார்.
இந்த அடிப்படை வசதியை கேட்க ஆரம்பிச்சதுல இருந்து வீடு கட்ட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க எங்களுக்கு ப்ராப்பரா.
இப்ப கொரோனா வர்றாங்கன்றனால வீடு கட்ட அனுமதி நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
நாங்களும் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து இதோட நாங்க ரெண்டு முறை மனு கொடுத்துருக்கோம் சார்.
ஒவ்வொரு மனு தான் இருக்கோம்.
ஆனா பேரூராட்சிக்கு போய் கொடுத்துருக்கோம், அங்கேயும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நாங்க வந்து ஒரு சுதந்திர இந்தியால இருக்கிறோமானே எங்களுக்கு டவுட்டா இருக்கு சார். ஒவ்வொரு நாளும் எங்க பிள்ளைங்க எங்களை பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா இந்த காலத்துல இப்படி போய் போராடிக்கிட்டு இருக்கீங்கம்மான்னு எங்க பிள்ளைய பூரா கேக்குறாங்க. வாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் எங்களோட நிலைமைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு ஒரு விடிவு எடுத்து கொடுங்க கொடுங்க. இப்ப டெங்கு காய்ச்சல் எல்லாமே எங்க ஏரியால இருக்கு. டாக்டர் ஒரு இவங்க சாரி கலெக்டர் வந்து ஒரு தடவையாவது எங்க ஏரியால நேரடியா வந்து கலந்தாய்வு செஞ்சாதான் எங்களோட நிலைமை என்னன்னு தெரியும்.
வந்து பார்த்தா தான் எங்களோட நிலைமை அவங்களுக்கு தெரியும்.
அவங்க புறக்கணிப்போம் சார். யாருமே ஓட்டு போட மாட்டோம்.
என் பேர் செம்மலர் சார், செம்மலர்.
நல்லா நிறைய மழை பெஞ்சிச்சுன்னா எங்க வீட்டு முன்னாடி நல்லா தண்ணி எல்லாம் தேங்கி நின்றுது. அதனால வந்து நிறைய நத்தை பாம்பெல்லாம் வருது, விஷ பாம்பு நிறைய வருது, வீட்டுக்குள்ள கூட வருது. அதனால நாங்க வந்து ரோடு நீங்க வந்து போட்டு தரணும் அப்படின்றத வந்து நாங்க கேட்டுக்கிறோம். வழி நல்லா ஒரு நல்ல வழி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். முதலமைச்சருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதி வேண்டும் அப்படின்னு கேக்குறோம். தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து நிறைவேற்றி தாங்க. அதான் எங்களோட வேண்டுகோள்.